வணக்கம். தூதுவளை துவையல் தேவையான பொருட்கள்: தூதுவளை இலை ஒரு கைப்பிடி அளவு, புளி ஒரு சிறிய நெல்லிக்காய் அளவு, உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், காய்ந்த மிளகாய் 1, பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, எண்ணெய் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. செய்முறை: கடாயில் எண்ணெய் விட்டு அடுப்பை மிதமான தீயில் வைத்து உளுந்தம்பருப்பு, காய்ந்த மிளகாயை வறுத்து கொள்ளவும். தூதுவளை இலையையும் கடாயில் போட்டு வதக்கி கொள்ளவும். பின்பு இவற்றை ஒன்று சேர்த்து உப்பு, புளி, பெருங்காயத்தூள் சேர்த்து தண்ணீர் விடாமல் கெட்டியாக அரைக்கவும். இந்த தூதுவளை இருமல், சளி தொல்லைக்கு சிறந்த நிவாரணம் தரும். இந்த துவையலை சப்பாத்தி, தோசைக்கு தொட்டுக்கொள்ளலாம். சூடான சாதத்துடன் சிறிது நெய் சேர்த்து சாப்பிடலாம். குழந்தைகளுக்கும் இது ஏற்ற ஒரு துவையலாக இருக்கும். நெஞ்சுச்சளியோ வறட்டு இருமலோ இருந்தால் விரைவில் குணமாகும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.